வணக்கம் மக்களே, மனித கடவுள்னா அது CaptainVijayakanth சார் தான். மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று வரும். ஏன்னா என்னால் அவருடைய இறப்புக்கு வந்து ஒரு கலந்துக்க முடியல. அப்படி நான் இப்போ தான் சென்னைக்கு வந்தேன். அப்போ தான் அவருடைய சமாதியில் போயிட்டு ஆரம்பிச்சுட்டு எந்த வேலையாக வேறு எந்த வேலையாக இருந்தாலும் அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் மொத மொத அவருடைய நினைவிடத்துக்கு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அப்புறமா தான் என்னுடைய வேலையை எதாக இருந்தாலும் தொடங்கலாம்னு சொல்லி நினச்சேன். அதேமாதிரி வந்துட்டேன். அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவ்வளோ மக்கள், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5000 மக்கள் வராங்க அவருக்கு நினைவிடத்தில் வந்து ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக, மலர் வேலை தூவுறதுக்காக மாலை போடுறாங்க. அவ்வளோ மக்கள் இன்னமும் அழுவுறாங்க. நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. இதுதான் தெரியுது அப்போ அவர் எவ்வளோ மக்கள் மனசில் எவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கிறார், மக்களுக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சிருக்கிறாருன்றது வந்து இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். வேறு எந்த நடிகருக்கோ நடிகைக்கோ இந்தமாரி யாருமே மக்கள் கூட்டமும் வராது, இவ்வளோ மக்கள் வந்து பார்த்துட்டும் போக மாட்டாங்க. கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆக்குறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது இதெல்லாம் நினச்சாக்கா. எனக்கே வந்து இன்றைக்கி மதியான சாப்பாடு எங்கடா சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நல்ல வேளை எனக்கு வந்து அங்கேயே கேப்டன் சார் அங்கேயே வந்து மதிய உணவு போடுறாங்க. எனக்கு அதே வந்து ஒரு பாக்கியம். நான் அதை வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பெருமையாக போயிடுச்சு. பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து சாப்பிட்றாங்க. வரவங்களும் வந்து பசியோடு போகக்கூடாதுன்றதால கேப்டன் சார்னுடைய அவங்க ஃபேமிலியும் இதை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. கேப்டன் சார் எவ்வளோ நன்மைகள் செஞ்சாரோ அதையும் அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணின்னு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப எனக்கு அதெல்லாம் பேச முடியல, உணர்ச்சி வசம் பேச முடியல. அவ்வளோ தூரம் எனக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு கடவுளாகவே நினச்சிட்டு கும்பிட்றாங்க. அதெல்லாம் எந்த ஒரு நடிகருக்கும் நடிகைக்கும் ஆகாது. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் மன.